Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் நடப்பது பேயாட்சி. மேலும் ஸ்டாலின் அவர்களுக்கு பொய் பேசுவதற்காக நோபல் பரிசை கொடுக்கலாம் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல பேயாட்சி நடந்துச்சு, இப்போ நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கு, மக்கள் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ முதல்ல அவங்க பேயாட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு, மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியாமல். முதல்ல பேயாட்சி நடந்துச்சு, இப்போ நல்ல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் பேயாச்சுன்னா அப்போ அவர் இருக்கும்போது தான் பேயாட்சி நடந்துச்சு. 3 வருஷம் கொரோனாவில் எல்லாத்தையும் 3 வருஷம் எங்களுக்கு ஒரு 2 வருஷம் உட்கார போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அது எதுக்கு உட்கார வச்சுருந்தாங்க சொல்லுங்க அப்போ. அப்போ அவர் இருக்கிறதுக்கு நாங்களாம் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கோங்க. எடப்பாடி என்னைக்கு ஆட்சி ஏற்றாலும் நாங்களாம் 2 வருஷம் உள்ள உட்காந்தாங்க, சோத்துக்குள்ளே வழியெல்லாம் உட்காந்துருந்தாங்க. போய் அதான் சொன்னேன்ல, நாங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் எடப்பாடி அவர்களே, நீங்கள் எங்களை பதில் சொல்லுங்கள். நாங்கள் 2 வருஷமாக கொரோனாவில் உட்காந்து உங்கள் ஆட்சியில் நாங்கள் கொரோனாவில் உட்காந்து வீட்டில் உட்காந்து நாங்கள் உட்காந்து அவசரப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ அது அந்த ஆட்சி நல்ல ஆட்சி, இப்போ இருக்கிற ஆட்சி வந்து பேய் ஆட்சியா அது?
அது வந்து அது வேறு மாதிரி சொல்லணும், அது நம்ம சொல்லக்கூடாது. அரசியல் விஷயத்தில் நேர்மையான ஆட்சி, உண்மையான ஒரு அரசியல் இன்றைக்கி திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேய் மாதிரி ஆட்சின்னு சொன்னால் யாரை இதை சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. அவரே அவர் பேயின்னு சொல்லிக்கிறாரா இல்லை யாரை சொல்கிறாருன்றது வித்தியாசமாக ஒன்றும் புரியலை எனக்கு. ஏன்னா தளபதி எங்கே போனாரோ ரோன் ஷோ தனியாக போய்கிட்டு இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? எல்லாமே மக்கள் மத்தியில் பூந்து ஃபார்ம் வாங்குறாரு, என்ன வாங்கிட்டு இருக்காரு, என்னென்ன தேவையோ அவருக்கு தேவையான மக்கள் குறைகளை கேட்குறாரு. திடீர்னு போய் நிறுத்துறாரு, பஸ்ஸில் ஏறி செக் பண்ணுறாரு. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 2026 அமோகமாக திமுக வெற்றி பெறும்.
முதல்ல இந்த பொய்க்கு ஒரு நோபல் பரிசு எடப்பாடி கொடுத்துருவோம். முதல்ல அவர் என்ன கிழிச்சிட்டாரு, 4 வருஷம் செஞ்சார்ல. இந்த இவர்னாச்சும் பரவாயில்ல, சொல்லக்கூடிய சமாச்சாரத்தில் அடா 100 சொன்னாங்கன்னு வச்சுங்க, அட ஒரு 10ஆச்சும் மக்கள் இடத்துல பயன்படுற மாதிரி திட்டம் இருக்குதா இல்லையா? மனசாட்சியோடு பேசணும். இவர் என்ன செஞ்சிட்டார்? ஒன்றுமே செய்யாத பீலா விட்டுன்னு கிடக்குறாரு. அதெல்லாம் என்னன்னு தெரில.
இல்லைம்மா, அப்படிலாம் சொல்ல முடியாதும்மா. அதெல்லாம் பேய் ஆட்சி இல்லை பிசாசு ஆட்சி அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ அவர் பீரியட்லேயும் நடக்கலையா? சரி, எவரி பாலிட்டிக்ஸ்லேயும் there is a weakness இருக்குது, இல்லைன்னு இல்லை. அவங்க எடப்பாடி பீரியட்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. தலையாட்டிக்கிட்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் அவரும் போயிட்டு இருந்தார். ஸோ அஃப்கோர்ஸ் இவங்க ஆட்சியிலையும் சில குறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ஆட்சியிலையும் குறைகள் இருக்க தான் செஞ்சது. அதனால இதில் தான் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். No problem. இப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. No comment about that. ஒருத்தரை நம்ம குற்றம் சாட்டணும்னா நீ ஒழுங்காக இருக்கணும், புரியுதா? நீ ஒழுங்காக இல்லாமல் இன்னொருத்தரை குற்றம் சாட்ட முடியாது. சப்போஸ் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாலிட்டிக்ஸில் இவர் ஒன்று கேட்டால் அவர் ஆட்சியில் இது நடக்கலையா, சரி அந்த ஆட்சி சரியில்லாதனால தானே ஒன்றை நாங்கள் செலக்ட் பண்ணோம், அதே குற்றத்தை நீ ஏன் செய்கிற, அதே பழைய குற்றத்தை ஏன் பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுற? அது காட்டக்கூடாது. அது சரியில்லைன்னு தான் ஜனங்க ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க. So you have to look front, not behind.
பைபிளில் ஒரு வார்த்தை உண்டு, பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. காரில் உட்காந்துட்டோம், ட்ரைவ் பண்ணால் ஃப்ரண்ட்டில் தான் பார்க்கணும். பேக்கில் பார்த்துட்டு இருந்தால் நம்ம ரீச் ஆக முடியாது டெஸ்டினேஷனை. ஓகே,
இப்போதைக்கு அவர் கண்ணுக்கு அப்படி தான் தெரியுது. ஏன்னா அண்ணாவும் பெரியாரையும் எதிர்த்துட்டு இவங்க இதுவாக இருக்கிறாங்க. யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பேய் ஆட்சியாக தான் தெரியும். பேய் வந்து என்ன சொல்கிறது, நல்ல பேயும் இருக்குது, கெட்ட பேயும் இருக்குது. இது நல்ல பேயாகவே இருந்துட்டு போகுது. திமுக ஆட்சி நல்ல பேய் ஆட்சியாக இருக்கும், நல்லது செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்குது அவங்க கண்ணுக்கு. அதுதான். ஏன்னா அவர் இப்போ கூட ரீசெண்டாக இதில் போய் பேசினார், கோவில் சொத்துக்களை கொண்டு போய் கல்விக்கு கொடுக்குறாருன்ட்டு. அது கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்க முடியும்? அது மிகப்பெரிய அது இது இல்லை. அது அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அது தன் வாயில் அவரே மண்ணள்ளி போயிட்டு இருக்கிற நிலையாக இருக்குது. அந்த மாதிரிலாம் பேசாமல் அவர் கொஞ்சம் அவருக்குன்னு ஒரு சில இது இருக்குது, மரியாதை இருக்குது. ஏன்னா 4 வருஷம் ஒரு முதலமைச்சராக இருந்தாருன்ற ஒரு
நாவல் பஸ்ஸில் அப்படின்னு அவர் நாவல் பஸ் கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணார்? இப்போ சமீபத்தில் சொன்னார், அறநிலைத்துறையில் இதை வாங்கி நீங்கள் வந்து காலேஜ் கட்டலாமான்னு கேட்டார். நான் இதே அறநிலைத்துறையில் வாங்கி அவர் ஒரு காலேஜ் கட்டியிருக்காரு, அது வரைக்கும் இருக்கு. ஏன் இவர் சொல்கிறேன் நான் எப்படி இருக்கு? அதாவது இவருக்கு கொஞ்சம் ஒன்றும் இல்லை. அது பிஜேபி ஒரு வந்து இந்த ஒரு சொல்லிட்டாங்க அவங்கள, இந்த இடத்துல ஜெயிச்சாதான் அடுத்த உள்ள போயிடுவோம். ஏன்னா இந்த கொரோனா கேஸ் ஏகப்பட்ட கேஸில் மாட்டி நிற்கிறாரு, ஏதாவது வழி இல்லைன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காரு அவர்.
எடப்பாடிக்கு வந்து அவருக்கு என்ன ஒரே டென்ஷன் தான், ஜெயிக்க முடியாதுன்ட்டு எலெக்ஷன் பயம் வந்துருச்சு ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. மக்கள் திசை திருப்பதுக்கு மக்கள் கரெக்டாக இருக்காங்க. இவர் உண்மை பேசுகிறாங்க எல்லாத்தையும். யார் பொய் பேசுகிற மக்கள் சொல்லலை, இவர் தானே சொல்கிறாரு. மக்கள் சொல்லணும் பொய் சொல்கிறாருன்னு சொல்லி மக்கள் நிறைய கமெண்ட் பண்ணாங்கன்னா அது உண்மை. இவர் சொல்கிறது நம்ம எப்படி சொல்ல முடியும்? இவர் தான் என்ன சொல்கிறேன்னு என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசிட்டாலே இதார் அவருக்கு. அவருக்கே புரியல பேசுறது, என்ன பேசுறது ஏன் தெரியுது. ஒரு பக்கம் அவங்க டார்ச்சரு, ஒரு பக்கம் மக்கள் புறக்கணிக்கிறாங்க, ஒரு பக்கம் கேஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லாம் அவர் மூளை குழஞ்சி போய் பேசிட்டு கிடக்காரு. ஸ்டாலின் கரெக்டாக தான் இருக்கார், மக்கள் நல்லா தான் பேசுகிறாரு.
அவர் எதிர்கட்சியாக இருக்கிறார்ல இப்போதைக்கு, அவர் எதிர்கட்சி அவர் தான். அவர் பேசினா தானே அவருடைய அவருடைய ஏடிஎம்கே கட்சியை வந்து தக்க வைக்க முடியும். அதனால் அவர் பேசி தான் ஆகணும். எதுவுமே பேசலைன்னு சொன்னால் அப்போ அந்த கட்சிக்கு கொஞ்சமாவது இருக்கிறதா வெளியே காட்டணும்ல. அதுக்காக அவர் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு வராரு. அவர் இப்போ போகிற இடத்துலலாம் வந்து குறைந்த கூட்டத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைவான கூட்டம் கிடையாது, குறைந்தமான ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க. பேச்சு வித்தியாசமான ஒரு ஒரு பேச்சு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ சேகர் பாபு பற்றி கூட இப்போ திண்டுக்கல்ல எங்கேயோ பேசியிருக்கிறாரு. எது இந்த அறநிலைத்துறையை சொத்து எடுத்துகிட்டு போய் காலேஜ் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் அவர் பதில் கொடுத்துருக்காரு கரெக்டான பொருள். நீங்கள் என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. நாங்கள் பண்ணுறது தெளிவான ஒரு விஷயம் இந்த மாதிரி இப்போ அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் நான். அதனால் அவர் கரெக்டாக பண்ணிக்கிட்டு வராங்க. எந்த சொத்தும் எதுவும் இல்லை, காலேஜ் கட்டுறாங்க. அதாவது கோயில் சொத்தை எடுத்தால் கூட அந்த கோயில் சம்மந்தப்பட்ட காலேஜ் கோயில் சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தான் காலேஜ் கட்டி கொடுக்குறாங்க. இதில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறார்.
என்ன மாதிரி பேசுகிறார்? ஏதாவது ஒரு ஓட்டு வாங்கணும்னா எதையாவது சொல்லித்தனம் ஆகணும், ஏதாவது அக்யூசியேஷன் இருக்கணும்ல. ஒருத்தர் ஒருத்தர் குத்தம் சாட்டுறது தானே, that is the politics தானே. ஏன்னா யார் அது நல்லது இல்லை, நல்ல பாலிடிக்ஸ் இல்லை. அதாவது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும், டிஸ்ட்ரக்டிவாக இருக்கக்கூடாது.
இப்போ நீ வந்து நான் வந்து I will do that, நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு ரியல் பொலிட்டீஷியன். அதை விட்டுட்டு இது பண்ண, அவன் பண்ணது சரியில்லை, இவன் பண்ணது சரியில்லை, அது வந்து ஒரு நல்ல பொலிட்டீஷியன் கிடையாது. ஓகே.
ஏங்க, அவர் தெளிவாக ஒரு ஒரு மீட்டிலையும் அவர் என்ன செய்கிறாரோ அதை சொல்லி சொல்லி காட்டுறாரு. இவர் எதை செஞ்சார்? இவர் முதல்ல இவர் சொல்லி காட்டுறதுக்கு உண்டான அருகதி இல்லை. இவர் ஸ்டாலினை பற்றி திட்டுறதுக்கு உண்டான ஒரு உதாரணமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவர் பொய் பேசுகிறான்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்றுமே புரியலையே. மக்கள் சொல்லணுமில்ல பொய் பேசுகிறாரு இவர் அப்படின்னு சொல்லி. மக்கள் சொல்லலையே, இவர் தான் எல்லா இடமும் சொல்லிக்கிட்டு வராரு. அதனால் கண்டிப்பாக திமுக தான் வெற்றி பெறும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஏன் பொய் பேசுனாங்கல்ல, என்ன சொன்னாங்க என்ன செய்யலைன்றதை நம்ம பேசணும். பொய் பேசாமல் இருப்பாங்களா? அவங்களுக்கு 1000 பொய் இருக்க தான் செய்யும். மக்களிடத்தில் சொல்லக்கூடிய சமாச்சாரங்கள்லாம் ஓரளவுக்கு செஞ்சுன்னு தாங்கிறாங்க. மக்களே பேச மாட்டேன்றாங்களே. மக்களுக்கு தெரியும் இல்லையா, இந்தந்த திட்டம் எங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு, இதனால நாங்கள் பயனடைஞ்சோம் அப்படின்னு. அப்போ மக்கள் பார்த்து அவங்க ஓட்டு போடும்போது அவங்க பேசிக்குவாங்க.
போய் அதான் சொன்னேன்ல, நாங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்க எடப்பாடி அவர்களே, நீங்கள் எங்களை பதில் சொல்லுங்க. நாங்கள் 2 வருஷமா கொரோனாவில் உட்காந்து உங்கள் ஆட்சியில் நாங்கள் கொரோனாவில் உட்காந்து வீட்டில் உட்காந்து நாங்கள் உட்காந்து அவஸ்தைப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ அது அந்த ஆட்சி நல்ல ஆட்சி. இப்போ இருக்கிற ஆட்சி வந்து பேய் ஆட்சியா அது?